அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பானவர்களே, ஜும்மா நாளன்று நாம் பேண வேண்டிய சுன்னத்தான நடைமுறைகள் நிறைய இருக்குகின்றது. அதில் நமக்கு 11 விஷயங்களை நமக்கு எழுதி காட்டுவாங்க. அதாவது ஒவ்வொரு ஜும்மா நாளன்றும் நாம் பேண வேண்டிய விஷயங்கள் 11. ஒன்று, ஜும்மா நாளன்று ஜும்மா தொழுகைக்காக குளிப்பது. ரெண்டாவது, நம்மிடத்தில் உள்ள சிறந்த ஆடையை அணிவது. மூணாவது, நல்ல நறுமணமான அத்தர் பூச வேண்டும். நாலாவது, தொழுகைக்கு சீக்கிரமாக புறப்பட்டு ஆரம்ப நேரத்திலேயே பள்ளிவாசலுக்கு செல்ல வேண்டும். அஞ்சாவது, பள்ளிவாசலிற்கு சென்றவுடன் தஹியத்துல் மஸ்ஜித் தொழுக வேண்டும். ஆறாவது, முன் சுன்னத்து 4 ரக்காத்துகளும் பின் சுன்னத்து 4 ரக்காத்துகளும் தொழுக வேண்டும். அதாவது ஜும்மாவுடைய ஃபர்துக்கு முன்னாடி 4 ரக்காத்து சுன்னத்தும் ஜும்மாவுடைய ஃபர்துக்கு பின்னாடி 4 ரக்காத்து சுன்னத்தும் தொழுது கொள்ள வேண்டும். ஏழாவது, இமாம் ஹுத்துபா என்னும் பயான் செய்யும்போது காது தாழ்த்தி கேட்க வேண்டும். எட்டாவது, இமாம் பயான் செய்யும் போதும் சரி, ஹுத்துபா ஓதும் போதும் சரி, யாரிடமும் பேசக்கூடாது. ஒன்பதாவது, கிடைக்கும் நேரங்களில் அதிகமாக சலவாத்து ஓதிக்கிறணும், மேலும் துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். பத்தாவது, ஒருவருக்கொருவர் நலன் விசாரித்து கொள்ளணும். ஜும்மாவுடைய நோக்கமே அதுதான். அதாவது நாம் எல்லோரும் கூடியிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஒருவருக்கொருவர் நலன் விசாரித்து அன்பை பரிமாறிக்கொள்ள வேண்டும். 11வது, தொழுகை முடிந்தவுடன் நாம் நமது வீட்டிற்கோ அல்லது வியாபாரத்திற்கோ அல்லது நாம் ஈடுபடும் தொழிலிற்கோ செல்லும்போது எனது இறைவனின் ரிசுக்கை தேடி நான் நாடி செல்கிறேன் என்று நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் சொல்வான் அல்லவா, இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜுமாத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ் வதருல் பையா. ஜும்மா நாள் என்று பாங்கு சொல்லப்பட்டுட்டா அல்லாஹ்வை தொழுவதின் பக்கமும் பயானை கேட்கறதின் பக்கமும் நீங்கள் விரைந்து போங்க, வியாபாரத்தை விட்டுடுங்க, அதிகமாக திக்ரு செய்யுங்க, நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அதாவது இதா நூதி அலி ஸலாத்தி மின் யௌமில் ஜுமாத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பையா தாலிக்கும் ஹைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். அப்படி பாங்கு சொன்ன உடனே நம்ம பள்ளிவாசலுக்கு போயிட்டு தொழுகையில் ஈடுபட்டு பயானை கேட்டு தொழுகையில் ஈடுபடுவது தான் சிறந்தது என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு, ஃபைதா குலியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபதுலில்லா.
தொழுகையை நிறைவேற்றின உடனே அல்லாஹ்வுடைய ரிசுக்கை தேடி நீங்கள் என்ன செய்யுங்க, பிரிந்து செல்லுங்க. அப்படி செல்லும்போது வதுகுருல்லாஹ கசீரன், நீங்கள் வியாபாரத்தில் ஈடுபடும்போது, உங்களுடைய தொழில்துறைகளில் ஈடுபடும்போது, உங்களுடைய ஜாப்புகளில் ஈடுபடும்போது, தொழுதுட்டு போயிட்டு நீங்கள் ஈடுபடக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹுவை நினச்சிக்கங்க. லஅல்லக்கும் துஃப்லிஹூன், உங்களுடைய வியாபாரங்களில், கொடுக்கல் வாங்கலில், உங்களுடைய உத்தியோகங்களில், தொழில்துறைகளில் அல்லாஹ் பரக்கச் செய்வான் என்பதாக அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் அல்லவா? அந்த அடிப்படையில் நாம் நம்ம மனசில் என்ன செஞ்சுக்கிறணும், நியத்து வச்சுக்கிறணும். யா அல்லாஹ், தொழுதுட்டு உன்னுடைய ரிசுக்கை தேடி நான் செல்கிறேன் என்று நம்ம நியத்து செஞ்சுட்டு போகும்போது நம்ம சாப்பிடுவதற்கும் அல்லாஹ் கூலியை தருகிறான், வியாபாரத்தில் ஈடுபடுவதற்கும் அல்லாஹ் கூலியை தருகிறான், அது மாதிரி ஒவ்வொரு தொழிலிலும் ஈடுபடுவதற்கும் அல்லாஹ் கூலியை தருகிறான். இது போன்ற காரியங்களை நாம் பேணி நடப்பது சுன்னத்தான வழிமுறை என்பதாக நமக்கெல்லாம் இமாம் பெருமக்கள் எழுதி காட்டுவாங்க. வல்ல அல்லாஹ் இந்த ஜும்மா நாளுடைய சிறப்பை அறிந்து உணர்ந்து என்னென்ன விஷயங்கள் சுன்னத்தான காரியங்கள் இருக்கிறதோ அனைத்தும் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பினை நம் எல்லோருக்கும் தந்தல்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.